உம்மத்தின் முஆஃப் ஹதீஸ். கடைசியாக இதோட முடிச்சு கொள்றோம். குல்லு உம்மத்தின் முஆஃப், உம்மத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் முஆஃப் என்றா மன்னிக்கப்படக்கூடியவர்கள், எல்லாம் மன்னிக்கப்படக்கூடியவர்கள். இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாங்க, இல்லல் முஜாஹிரீன், முஜாஹிர்களை தவிர எல்லாம் மன்னிக்கப்படுவாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையா சஹீஹான ஹதீஸாம். உம்மத்தில் எல்லாம் மன்னிக்கப்படுவாங்க முஜாஹிர்களை தவிர. இந்த முஜாஹிர்கள் என்று யாரு தெரியுமா? ஐ யஅமல ரஜுலு பில்லைலி அமலன், ஒரு மனிதன் நீக்கிறாரு, இரவுடைய நேரத்துல போய்த்து ஒரு பாவத்தை செஞ்சுட்டு வாரார், யாருக்கும் தெரியா. நைட்ல போய்த்து ஒரு பாவத்தை யாருக்கும் தெரியாம செஞ்சுட்டு வந்துட்டார். இப்ப தும்ம யுஸ்பிஹு, காலையுடைய நேரம் எழும்புறாரு. வகது சத்தரஹுல்லாஹு அலை, அல்லாஹ் தஆலா அவர் செஞ்சதை மறைச்சிட்டான். அவர் செஞ்சது யாருக்கும் தெரியும், அவருக்கு மட்டும்தான் தெரியும். அல்லாஹ் மறைச்சிட்டான். ஆனா அவர் மறைச்சிட்டான், அல்லாஹ்வும் மறைச்சிட்டான். சும்மா அந்த பாவம் அப்படியே இருக்குது. ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, அந்த பாவத்தை அவர் சொல்லாம இருக்கிற முட்டுக்கும் பட்டோலையிலும் அந்த பாவத்தை அல்லாஹ் எழுத மாட்டான். ஏன்னா அவருடைய பாவத்தை அவர் வெளியில சொல்லல, போனாரு செஞ்சாரு, அதுக்கு பின்னால தௌபா செஞ்சாரு, வந்துட்டார், தெரிஞ்சு தெரிஞ்சல்ல. ஆனா ஒத்தரிக்கிறார் எப்படி என்றா, இரவுடைய நேரம் போறாரு சத்தம் இல்லாம போய்த்து யாரையும் கூப்பிட்டு போய்த்து பாவம் செய்யல, தனியா போய்த்து பாவம் மட்டும் செஞ்சுட்டு வந்துட்டார். வந்துட்டு அடுத்த நாள் என்ன செய்யறாரு? ஃபயகூல் யா ஃபுலான் அமில்துல் பாரிஹத கதா வ கதா சொல்றாரு, நாங்க நேத்து போனோமே படம் ஒன்று பார்க்க போனோம் மச்சான், இந்த இடத்துல யாரும் இல்ல, தனியா தான் படமை பார்த்துட்டு வந்தேன், நேத்து நைட் ஜினா ஒன்று செஞ்சேன். இந்த இடத்துல ஏன் இதை மிகச்சி சொல்றேன் தெரியுமா? பாவத்தை செஞ்சுட்டு பெருமை பேசுற ஒரு வெக்கங்கெட்ட கூட்டம் சமூகத்துல. பாவம் செஞ்சது ரெண்டாவது சொல்றேன், 10 வருஷம் வெளிநாட்டுல போடாத கூத்தில் இது உனக்கு பெருமையா? நாங்க குடிக்காத சிகரெட் இல்ல, நாங்க அடிக்காத போத்தல் இல்ல, இது பெருமையா? இது செஞ்சதே கேவலமான வேலை, இதுல அதை பெருமை பேசலுமா எங்களுக்கு? நாங்க போடாத கூத்து நீங்க போட்டீங்க, இந்த பேச்செல்லாம் பேசுறல்ல, பேசினீங்களா? ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி இப்படி எல்லாம் சொல்றாரா, கியாமத்துடைய நாள் அல்லாஹ் தஆலா மன்னிக்கப்படாத ஒரு கூட்டம் என்ற இந்த முஜாஹிர்களே, அவங்களோட பாவத்தை செஞ்சு அவங்க அவங்களோட பாவத்தை வெளியில சொல்றவங்கள எல்லாம் மன்னிக்கிறது. இந்த இடத்துல டேர்னிங் பாயிண்ட் ஒண்டி அல்லாஹ் சொல்ற இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாவம் செஞ்சு அவன்ட பாவத்தை அவன் செஞ்ச பாவம் அவனே வெளியில சொல்றானே, அவன் தான் முஜாஹிர்கள், அவர்களெல்லாம் மன்னிக்கிறல்ல. அப்ப எங்கட பாவத்தை நாங்க வெளியில சென்னாவே அல்லாஹ் எங்களை மன்னிக்கிறல்ல. இன்னொருத்தன் செஞ்ச பாவத்தை வெளியில அப்படியே ஸ்கிரீன் போட்டு காட்டினா மன்னிப்பானா? சும்மா விடவே மாட்டான் கியாமத்து, பயந்து கொள்ளும். இதெல்லாம் சும்மா விளையாட்ட.